ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagarsfamily. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை நம்மளை குளிர்ச்சியாக வச்சுக்கிறக்கூடிய ஒரு கஞ்சி தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு புழுங்கரிசி புழுங்கலரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசியில் கூட செய்யலாங்க. இது நார்மல் புழுங்கலரிசி, நம்ம சமைக்கிற புழுங்கலரிசி தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அதே ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கோங்க. என்ன பருப்பு பார்த்தீங்கன்னா கடலை சாரி துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் கலந்து தாங்க நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம ஊற விட்டுறலாங்க. ஊறினதுக்கு அப்புறமா நல்லா அதை பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணி விட்டு நல்லா அதை கழுவிடுங்க. இப்போ நம்ம அடுப்பில் தண்ணி சூடு பண்ணிட்டு அது நல்லா வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்த உடனே நம்ம இந்த அரிசி எடுத்து அதில் போட்டுடலாங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாங்க. குழைஞ்சு நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் குக்கரில் வச்சு குழச்சி நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. இல்லை உங்களுக்கு குழைவாக வேணாம், நாங்கள் நார்மலாகவே சாப்பிடுவோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பானையிலேயே செஞ்சுக்கலாங்க. பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிச்சு நல்லா கலரே மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சாப்பாடு ரெடி ஆகட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். நான் அச்சு வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். அந்த நான் சொன்ன குவான்டிட்டிக்கு நாலு அச்சு வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு இனிப்புக்கு தக்கன நீங்கள் ஏதாவது சேர்த்துக்கலாங்க. இதே நீங்கள் கருப்பட்டியில் செஞ்சீங்க அப்படின்னா இதை விட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம தேங்காயை உடச்சி துருவிக்கலாங்க. துருவுறதுக்கு உங்களுக்கு லேட்டாகும் அப்படின்னா நீங்கள் டக்குன்னு சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி மிக்சியில் கட் பண்ணி போட்டுட்டு அது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நம்ம பல்ஸ் மோடில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள் துருவுன தேங்காய் மாதிரியே வந்துடுச்சு பாருங்கள். ஓகே, இதை வச்சிடலாங்க. இப்போ நம்ம கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு கஞ்சி. இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சு வெல்லத்தை எல்லாத்தையுமே நம்ம இதில் கொட்டிடலாங்க. நல்லா அதை கலந்து விட்டுறலாம். வெல்லம் எல்லாமே நல்லா கரையட்டுங்க. கரையிற அளவுக்கு நல்லா அதை க கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அது பாருங்கள் தலை தலைன்னு நல்லா கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு கஞ்சி தண்ணி தண்ணியாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் திக்காக செஞ்சிடாதீங்க, நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம தேங்காயை போட்டு கலரி இறக்கிடலாங்க. இப்போ இந்த த சாப்பாட்டை நம்ம பவுலில் சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க உங்கள் வீட்டில் யாராவது அப்படின்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம் வந்து நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த நீர் இறங்குற பிரச்சனைலாம் இருக்குங்க. நீர் இறங்காமல் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கங்க. நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடிக்கையில் அவங்களுக்கு வந்து ரொம்பவே உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும், நீரும் நல்லா போகுங்க. குழந்தைகளுக்கும் நம்ம இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கையில நம்ம வெந்தயம் போட்டிருக்கிறதே தெரியும், வெந்தயம் போட்டிருக்கிற அந்த டேஸ்ட்டே வந்து வராதுங்க. நமக்கு வந்து தேங்காய்.